முதல்ல எடுத்த உடனே இந்த பதிவுல ஒரு முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்ல விரும்புறேன் இந்த அவதூறு பரப்புறது அப்படின்றது இருக்கு இல்லையா அது வந்து வெவ்வேறு வடிவங்களை கொண்டது அதை பத்தி நான் டீட்டெயிலா ஒரு ஒரு வீடியோ நான் போடுறேன் முக்கியமா நீதிமன்றத்துல வழக்கு விசாரணையிலேயோ இல்ல நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டோ சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நீதிபதியையோ அந்த தீர்ப்பையோ விமர்சிக்கிற மாதிரியோ இல்லை பழைய ஏதாவது ஒரு பதிவுகளையோ இல்லை வீடியோஸையோ வச்சு நீதிபதிக்கோ இல்லை வழக்கறிஞர்கள் இது இவர்களுக்கோ வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய சில காணொலிகளை ஆய்வு செஞ்சு பரப்பாதீங்க அது எந்த தரப்பாக இருந்தாலும் சரி அது சட்டப்படி உங்கள் மேலே நடவடிக்கைகள் பாயத்துக்கு வழிவகுக்கும் இது அவதூறுகள்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் முக்கியமா நீதித்துறை என்ன சொன்னாலும் நீதித்துறை நம்ம மேலே சில விஷயங்கள் வைக்குது அப்படின்னா அதை நம்ம மேல்முறையீட்டுக்கு உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லைன்னா வந்து அதற்கு மேல ஏதாவது வழி இருந்ததுன்னா அந்த சட்ட ரீதியா அணுகணுமே தவிர அதற்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதோ இல்லை நீதிபதிகளை விமர்சிப்பதோ அறவே தவிர்க்கணும் இதை எல்லோரும் உணர்ந்துக்கணும் அப்படின்றத நான் இங்க பொதுவா வைக்க விரும்புறேன் பலரும் இது தெரியாம சோசியல் மீடியாஸ்ல நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் உங்கள் மீது வழக்கு பாயிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ பொறுப்புணர்ந்து செயல்படணும் இந்த கரூர் சம்பவத்துல எல்லோரும் இங்க வந்து ஆஹ் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பொறுப்புகளை நம்ம பேசியிருக்கோம் ஒருத்தரை நம்ம தவறு விட்டுட்டோம் முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா ஊடகம் ஊடகத்துக்கு இந்த விஷயத்துல சுத்தமா பொறுப்பே இல்லையா என்ன ஊடகத்துக்கு எந்த அளவுக்கு இந்த இடத்துல பொறுப்பு இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில நம்ம தெளிவா அலசுவோம் ஏன்னா ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் இந்த நாட்டுடைய ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக வகிக்கக்கூடிய ஊடகம் அதனுடைய பொறுப்பு உணர்ந்து செயல்படுதா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு சோசியல் மீடியா இந்த அளவுக்கு பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் ஊடகம் அவங்க செய்ய வேண்டிய செய்திகளை அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கூட இங்கே இருக்கு ஏன்னா அவங்களுடைய உள்நோக்கம் அவங்களுடைய கற்பிதம் ஒவ்வொரு செய்திக்குள்ளையும் போய் விழுது இப்போ ஒரு செய்தியை செய்தியா போகணும் அப்படின்னா நமக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் இண்டியா ரேடியோ அப்படின்ற ஒரு வானொலி மட்டும் இருக்கும் அதன் மூலமாக செய்திகளை காதார கேட்போம் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் கூட நம்மளுக்கு தெரியும் காந்தி இறந்த பொழுது காந்தியை சுற்று கொன்ற பொழுது நேரு அவர்கள் வானொலியில் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார் என்ன சொன்னார்னா காந்தி சுடப்பட்டார் சுட்டவர் ஒரு இந்து அப்படின்னு சொன்னதா ஒரு கோட் நான் வந்து படிச்சிருக்கேன் இது வேறு விதமாக இன்னைக்கு பேசுகிற ஊடகங்கள் மாதிரி வேறு விதமாக இன்னைக்கு செய்தியா போயிருந்தது அப்படின்னா நாடு முழுக்க பல கலவரங்கள் வந்து வெடிச்சிருக்கும் ஏன்னா காந்தி சுடப்பட்டதும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறும் தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஒரு லைனுடைய ஆழம் பவர்ஃபுல் அது எவ்வளோ முக்கியமான ஒரு லைன் அப்படின்றது ரொம்ப தெல்ல தெளிவாக தெரியும் அது எப்படி கதை கட்ட ட்ரை பண்ணாங்க அது எப்படி வந்து முறியடிக்கப்பட்டது அப்படின்றதுக்கெல்லாம் இந்த மக்களை ஆசுவாசப்படுத்தினதுக்கெல்லாம் பின்னாடி இந்த ஒரு வரி தான் இருந்தது அப்படின்றதுல என்ற ஒரு மாற்று கருத்தும் அந்த வரியில ஏதாவது நான் நான் கோட்டை வச்சு நான் சொல்றேன் ஏன் இது இவ்வளவு இன்னைக்கு செய்திகள் ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு விதமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு செய்தியை செய்தியா கொண்டு போய் சேர்க்கறதே கிடையாது அது மக்களுடைய உணர்வாக மக்களுடைய கருத்தாக இவங்களா இவங்க கருத்தை வந்து திணிக்கிற விஷயம் நிறைய நடக்குது ஓகே இந்த கரூர் விஷயத்துக்கு வருவோம் இந்த எத்தனை செய்தி ஊடகங்கள் அன்றைக்கு காலையிலிருந்து இரவு சம்பவம் முடிந்த பிறகும் கூட நேரளிலேயே இந்த செய்தியை வச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் சோ நம்ம எல்லாரையும் கேள்வி கேட்டோம்ல தாவேகா தரப்புல வந்து பெண்களையோ இல்ல கர்ப்பிணிகளையோ இல்ல குழந்தைகளையோ அங்க அனுமதித்தது தவறு அவங்க தவிர்த்துருக்கணும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம் காவல்துறையும் இதை தவிர்த்துருக்கணும் அப்படின்ற கேள்வியை நம்ம முன் வச்சோம் ஊடகங்கள் நிறைய பேட்டிகள் எடுத்தது பேட்டி எடுத்த நிருபர்கள் இருக்காங்களே அவங்கள பார்த்து நான் இந்த கேள்வி கேட்கிறேன் சிறுவர்கள் அங்க வரக்கூடாது பெரிய கூட்டம் கூட போகுது பல கூட்டங்களை நீங்க கவர் பண்ணியிருப்பீங்க நீங்களே உயிருக்கு உயிரை காப்பாற்றிக்கிற முடியாத அளவுக்குலாம் சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கு அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்த அனுபவம் உள்ள ஊடக நண்பர்கள் நீங்கள் மைக்கப்பட்டு என்ன கேட்குறீங்க சிறுவர்களா இருக்கீங்களே ஸ்கூல் லீவா நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்லாம் எல்லாம் கேட்டீங்கல்ல நீங்க ஏன் வந்தீங்க இது தவறு நீங்க இங்க இருக்கக்கூடாது கூடாது கிளம்புங்கன்னு யாராவது சொன்னீங்களா உங்களுக்கு பொறுப்பு இல்லையா தாவேக்காய் நிர்வாகிகள கூப்பிட்டு சொன்னீங்களா சரி தாவேக்கா நிர்வாகிகிட்ட கூப்பிட்டு சொல்லி அவங்க கேட்கல நான் சொன்னேன் காவல்துறைனு கூப்பிட்டு சொன்னீங்களா என்னங்க இது சின்ன பசங்க வந்திருக்காங்க ஆபத்துங்க குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருக்காங்க பெண்கள் கர்ப்பிணி பெண்களை வந்திருக்காங்க இவங்களெல்லாம் பேட்டி எடுத்து நான் வந்து நியூஸ்ல போடுறேன் அட்லீஸ்ட் நியூஸ்லேயாவது இவங்கெல்லாம் தவிர்க்க சொல்லணும் காவல்துறைக்கு யாராவது அறிவுறுத்தல் கொடுங்க அப்படின்னு நேரில் யாருகிட்டே சொன்னீங்களா உங்களுக்கு பொறுப்பு இல்லையா இந்த உயிர் மரணத்துல உங்களுக்கே அப்போ பொறுப்பு இல்லையா எவ்வளவு கூட்டம் கூட போகுது இங்க எவ்வளவு நெருக்கடிகள் ஆக போகுது அப்படின்னு மீடியா பர்சன்ஸ் உங்களுக்கு தெரியாதா நீங்க சொல்லுங்க தாவைக்கா மேல தப்புங்க அவங்க வந்து சரியில்லைங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்க சொல்லுங்க பரவாயில்ல காவல்துறை நாங்க சொன்னாலும் அலட்சியப்படுத்திட்டாங்க ஏன்னா அவங்க விருப்பங்க வந்துட்டு இருக்காங்க அவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க நம்ம என்னங்க போய் வானான்னு சொல்லவா முடியும் அப்புறம் அதுக்கு வேற கோச்சுக்க போறாங்க அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டோம் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா நீங்க அப்ரோச் பண்ணீங்களா ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டர் அந்த மாதிரி அப்ரோச் பண்ண அப்ரோச் பண்ணதுனால அவங்க வந்து நெகிளிச் பண்ணிட்டாங்க நான் சொல்ல வந்ததை வந்து அவங்க பெத்த அவங்க கேட்கல அப்படின்னு யாராவது சொல்லுங்களேன் இந்த கூட்டத்தை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் தொடர்ந்து நேரலை காட்டி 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 ஒரு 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 பஞ்சு லைனும் இந்த தம்புனையில் அரசியல் இருக்குல்ல பொலிட்டிக்கலா இந்த தம்புநை அரசியல்ன்றது நியூஸ் சேனல்ஸை ரொம்பவுமே ஆட்டி படைக்குது இந்த தம்புநை சீரி பாய்ந்த விஜயின் கார் அப்படின்னு இவங்களும் பின்னாடியே சீரி பாயிரது நீங்க சொல்றீங்களா ரசிகர்கள் வண்டி பின்னாடி ஃபாலோ பண்றாங்க செல்ஃபி எடுக்கிறாங்க வீடியோ எடுத்துக்கிறது பக்கத்துல வந்து நிக்கிறாங்க ஆபத்தான முறையில பயணம் பண்றாங்கன்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க எந்த ஊடகங்களும் இந்த மாதிரி விஜய் அவர்கள் போற காரையோ இல்ல அவர் பிரச்சார வாகனத்தையோ ஃபாலோ பண்ணி வேகமா அதிவேகமா ஆபத்தான முறையில பயன் பய பயணம் பண்ணது இல்ல இதே பனையூர் ஆபீஸ்ல அவர் கார் வெளியே வரும்போது ஒரு முறை ரிவர்ஸ்லயே வண்டியில உட்காந்து வந்து குடு குடுன்னு கேமராவை தூக்கிட்டு பின்னாடியே ஓடி போய் அதை ஷூட் பண்றதுக்கு போயிட்டு கீழே உழுந்த நபர் அந்த வீடியோ இருக்கு பாத்திருக்கீங்களா உங்களுக்கு பொறுப்பு இல்ல எல்லா வாகனங்கள்லயும் உள்ள தான் பயணிக்கணும் சீட் பெல்ட் போட்டு தான் பயணிக்கணும்ன்றது வாகன சட்டம் சொல்லுது மீடியாக்களுக்கு மட்டும் தனி சட்டமா என்ன ஏன் உங்களுக்கு வந்து வண்டிக்கு மேல ஒரு கேரியர் போட்டு கேரியருக்கு மேல ஏறி நாலு பேர் உட்காந்து கேமராவை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஆபத்தான பயன் பண்றீங்க அப்படி என்ன நீங்க வந்து இங்க வந்து வீடியோ ஷூட் பண்ணி என்ன உங்க சேனலை வளர்க்கறதுக்கு எதுக்கு உங்க சேனலுடைய வளர்ச்சிக்கு வீடியோ கவரேஜ் கிடைக்கணும்னா நீங்க ஆபத்தான நிலையில பயணிக்கலாமா அவன் ரசிகர் மனப்பான்மையில வரான் அப்படின்னா நீங்க எந்த மனப்பான்மையில வரீங்க ஒரு மனுஷனுக்கு பிரைவசி அப்படின்றது இருக்கவே கூடாதா அவன் பொது வாழ்க்கையில இருக்கட்டும் சினிமா துறையில இருக்கட்டும் ஏன் சினிமா நடிகர்கள் யாரு வந்தாலும் ஏன் இப்படி கேமராவை தூக்கிட்டு போய் நான் திரும்பவும் கேக்குறேன் நீங்க கரூர்ல சம்பவம் நடக்குது பொதுச்செலவா அங்க இருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துல போய் பைபாஸ் பாஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அந்த வீடியோ நீங்க பாத்துருப்பீங்க அந்த இடத்துல ஒரு கேமராவை தூக்கிட்டு போய் ஒரு ரிப்போர்ட்டர் போய் பேசுறாரு நான் போய் பேசிட்டு வந்துருங்க நான் ஒரு முறை கேட்டுக்கிறேனே நான் ஒரு பைட் எடுத்துக்கிறேன் அவங்க என்ன நிலமன்னு தெரியாம பதட்டத்துல எல்லாருக்கும் என்ன ஆகுது என்ன பண்றதுன்னு தெரியல காவல்துறை கேப்போமா ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா விஜய் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு சொல்றாரு என்ன ஆகும் என்ன நில வரும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க போய் நீங்க கேமரா போறீங்க விஜய் இங்க இல்லைனாலும் திருச்சியில இருந்தா கூட பத்து கேமராவோட நீங்க போய் பல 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 அப்படி நிற்கும்பொழுது என்னடா இவ்வளவு கேமரா இருக்குது இங்க அப்ப விஜய் இருக்கார் போல அங்க கூட்ட கூடாதா விஜய் அவருடைய கார் த தனியாக சாலையில போனா யாரும் கண்டுக்க போறது கிடையாது சுத்தி நாலஞ்சு கேமராவை தூக்கிக்கிட்டு மட்டும்தான் ஓகே இது விஜய் காரு விஜய் இருக்காரு போல கேமரா எல்லாம் போகுது மீடியாலாம் போகுது அப்ப இருக்காரு போல அவனு ஆர்வமா கூடவே வருவான் இதெல்லாம் யதார்த்தமா இல்லையா நான் சாமானிய மக்களா கேக்குறேன் எனக்கு அறிவே இல்லைங்க எனக்கு பொது அறிவு கிடையாது பொலிட்டிக்கல் அறிவு கிடையாது எந்த அறிவும் கிடையாது ஒரு சாதாரண ஒரு மக்கள்ல ஒருத்தர நான் கேக்குறேன் மீடியாவுக்கு இதுல பங்கு இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க இன்னைக்கு தம்பனியில் வைக்கிறீங்கல்ல ஏறி அடித்த தாவேக அடிபணிந்த திமுக நீதிமன்றம் எடுத்த அதிரடி பதற்றத்தில் தாவேகா பதற்றத்தில் தலைவர் விஜய் இப்படி எல்லாம் ஒரு ஒரு தம்பனியல் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களா மீடியாஸ் எப்ப நிறுத்த போறீங்க பரபரப்பாக கிளம்பிய விமானம் தனி விமானத்தில் கிளம்பிய விஜய் அவர்கள் காரில் காரை கதையை திறந்தவுடன் கால் வெளியே வந்தது வேற என்ன வரும் இப்படியெல்லாம் நியூஸ் போடணுமா நீங்க ஏன் இவ்வளோ பூஸ் பண்ணுறீங்க சீமான்னு என்னதான் சொன்னாலும் தெளிவாக சொன்னாப்புல ஏன் நீங்களே இவ்வளோ அழிப்பு கொடுத்து மக்களை வந்து இங்கே தள்ளி விடுறீங்கன்னு கேட்டார் தானே கேட்டிருக்காரு ஏன் அந்த மனுஷன் ஃப்ரீயாக போறதுக்கு ரசிகர்கள் தான் வரமாட்டேன்றாங்கன்னா மீடியா பர்சன்ஸ் நீங்கள் அங்கே இவ்வளோ மோசமாக பண்றீங்க எனக்கு புரியல என்ன மனநிலை இல்லாதாலும் நீங்க மைக்க போட்டு உங்களுக்கு செய்தி வந்துடணும் உங்க செய்தியில எவன் செத்தாலும் உங்களுக்கு கவலையே இல்லையா செத்தாலும் கவலையே இல்லை நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் மதுரை மாநாட்டில் அந்த கம்ப விழுந்ததுல நான் என்கிட்ட ஒரு வீடியோ இருக்கு அந்த கம்பம் கீழே விழுந்த அடுத்த நொடி ஒரு மீடியாக்காரன் கேமராவை தூக்கிக்கிட்டு ஓடுறான் என்ன சொல்லிட்டு ஓடணும் தெரியுமா செத்தானுங்கடா செத்தானுங்கடா செத்தான் இப்படியே இந்த வார்த்தைய சொல்லிக்கிட்டே ஒரு கேமராமேன் ஓடுறான் என் கண்ணு முன்னாடி தெரியுது நான் பார்த்தேன் அவனுக்கு என்ன எவனா சாகணும் நியூஸ் ஆகணுமா என்ன என்ன மனப்பான்மை கொடுக்கு புரியல எனக்கு நான் இங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசலங்கய்யா நான் முதலே சொல்லிட்டேன் சுத்தமா அறிவில்லாத நானு ஊடகம் இதெல்லாம் அறமா சரியான்றதை தயவு செஞ்சு பேசணும் ஊடகத்துக்கு தான் மணி கட்டுறது யார் தான் பேசுவோம் ஊடகத்தை பழச்ச கூடாது ஊடகத்தை வந்து நீங்க வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்னா கருத்து சுதந்திரம் எல்லாம் நீங்க சொல்றீங்க கரெக்ட் ஆர்டிகல் நைன்டீன் கொடுத்த கருத்து சுதந்திரம் தான் ஆனா இன்னொருத்தருடைய பிரைவசியை நீங்க வந்து இந்த அளவுக்கு பாதிக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு மென கட்டுறீங்க உங்க சேனலுடைய வளர்ச்சிக்கு காசு பார்க்கறதுக்கு வருமானத்துக்கு இப்படி பண்ணணுமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி இந்த கரூர் சம்பவத்துல ஊடகத்துக்கு எவ்வளவு சம்பந்தம் இருக்கு அவங்களுக்கு பொறுப்பு சுத்தமா இல்லையா அப்படின்றது இந்த காணொலியில் கேள்வியோட முடிச்சுக்கிறேன் இந்த காணொலியில் பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லுங்க ஊடகத்துக்கு எந்த அளவுக்கு ரோல் இருக்கு அப்படின்றத நன்றி நான் வேலூர் என்